Hello guys, welcome to my YouTube channel. V A O Assistant job பற்றின ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த வீக் வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இன்டர்வியூ இருக்கும். ஒருவேளை அந்த இன்டர்வியூ நடந்துச்சு அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அடுத்தடுத்தது இந்த V A O Assistant ஜாப்க்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து தொடங்கிடுவாங்க. ஸோ போஸ்டிங் சீக்கிரம் போட்டுருவாங்க அப்படின்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து நேற்று அண்ட் மண்டே வந்து கால் பண்ணி இன்னைக்கு அதாவது twenty one and twenty two நடக்க இருந்த இன்டர்வியூ வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்ட்போன்கான டீட்டெயில்ஸ் கேட்டால் அவங்க வந்து இல்லை இல்லை இப்போதைக்கு எங்கள் டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்தராக ப்ரொவைட் பண்ண முடியாது, பட் வந்து சேம் கால் லெட்டர் தான் போஸ்ட்போன் பண்ணி நெக்ஸ்ட் எப்போ இன்டர்வியூ நடக்குதோ அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ கால் லெட்டர் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இன்டர்வியூ எப்போ வருதோ அந்த இன்டர்வியூ டேட் இதே மாதிரி கால் பண்ணி சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மன்னார்குடி டிஸ்ட்ரிக்டில் ஆல்ரெடி எக்ஸாம் எல்லாமே டிசம்பர்லேயே முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மந்த் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மட்டும் தான் நடக்க இருந்துச்சு. ஸோ இன்னும் நான் டீட்டெயிலாக போய் கேட்ட வரைக்குமே பார்த்தீங்கன்னா மன்னார்குடி டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ஃபர்தராக போய் தாலுக்காவில் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே ஸோ மோஸ்ட்லி வந்து அந்த மன்னார்குடி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். It's kind of a minister தொகுதி. ஸோ மோஸ்ட்லி அந்த சீட்ஸ் எல்லாமே இந்த V A O Assistant ஜாப்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மணி பேஸ்டாக ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்காக நாங்கள் எஃபர்ட் யாருமே போடலை அப்படிங்கிற மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க இன்டர்வியூ போஸ்ட்போன் ஆனாலும் அவங்க ரொம்ப கேர் பண்ணிக்கல. அதே மாதிரி நிறையா டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபைவ் டு செவன் லேக்ஸ் வந்து மணி வாங்கிட்டு தான் வந்து இந்த ஜாப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. பட் நான் விசாரித்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி போட்டது so previous year twenty twenty three நினைக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ போட்டப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாப் வந்து காசு இல்லாமல் தான் போட்டிருக்காங்க. ஸோ ப்ரியாரிட்டியில் யார் யார் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. பட் இந்த இயர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே மணி வாங்கியிருக்காங்க. அதான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் லேக்ஸ் வரைக்கும் இந்த ஜாப்க்காக வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஜாப் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு ஜாப் போஸ்டிங் வந்து கண்டிப்பாக வந்து மணி பேஸ்டாக மாறிடுது. ஒரு அஞ்சு மட்டும் தான் வந்து மெரிட் லிஸ்ட்டில் யார் போகிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் ஸ்டில் இது வந்து நம்மளுக்கு அஃபிஷியல் அப்டேட்டாக, ஸோ நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு யாரும் நம்மக்கிட்ட வந்து சொல்கிற அளவுக்கு நமக்கு அஃபிஷியலாக தெரியாது. பட் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்க நிறைய பேர் வந்து அந்த எக்ஸாம் இன்டர்வியூ போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதனால ரொம்ப ஒரி பண்ணுறாங்க. அண்ட் ஏன் போஸ்ட் ஆகுது அப்படிங்கிற ரீசனுமே இது ஒரு ரீசன் தான். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம், ஒரத்தநாடு வட்டத்தில் ஆல்ரெடி வந்து கேஸே வந்து இதுக்காக கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மணி வாங்கிட்டு தான் போடுறாங்கன்னு. ஸோ எங்கள் ஊரில் நான் விசாரிச்ச வரைக்குமே கண்டிப்பாக இது எங்கள் ஊர்லேருந்தே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இதுக்காக மணி கொடுத்துருக்காங்க இந்த ஜாப்க்காக. தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எஸ்பெஷலி ஒரத்தநாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது ப்ளஸ் வேக்கன்சி இருக்குது. ஸோ இந்த மணி வந்து எங்கள் ஊர்லேருந்தே ஒரு ரெண்டு மூணு பேர் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் கேஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே தள்ளி போகுது தள்ளி போகுதுன்னு ஃபீல் பண்ணி நீங்கள் இந்த கமெண்ட்ல போடுறதை விட பெட்டர் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஜாப் இருந்தால் நீங்கள் பாருங்கள். நான் இதை பற்றி ஏதாச்சும் அப்டேட் வந்தால் சொல்கிறேன். தள்ளி போகிறதுமே ஒரு வகையில் நல்லதா. இது நார்மலாக நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் யார் யாரெல்லாம் அமௌண்ட் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஜாப் Order Copy வந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே ரிஜெக்டட் தான் இருப்பீங்க. அதனால இதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஸோ மேபி உங்களுக்காக சேர்த்து தான் வந்து இந்த கோர்ட்டில் கேசஸ் மேபி நடக்கும். அதே மாதிரி நான் ஒரு பிடிஎஃப் பற்றி சொல்லியிருந்தேன் முன்னாடியே. ஸோ அந்த பிடிஎஃப்ல வந்து என்ன அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே டோட்டலாக வந்து டென் தௌசண்ட் ஜாப் வந்து போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு நான் இந்த ரீசனுமே முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஜாப் போஸ்டிங் போட்டால் மட்டும்தான் ஸோ கவர்மெண்ட்டால் நான் வந்து இவ்வளோ ஜாப் வேகன்சி ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஷோ பண்ண முடியும். யார் யாருக்கெல்லாம் ஜாப் கிடைக்குதோ அவங்க எல்லாருமே திரும்பி ஓட் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து இந்த ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே இந்த ஜாபை கம்ப்ளீட் பண்ணி ஆல்ரெடி இன்டர்வியூ யார் யாருக்கெல்லாம் முடிஞ்சிச்சோ அவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் போட தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் அஃபிஷியல் அப்டேட் வந்தால் மட்டும் நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட நிறைய பேரோட கமெண்ட்க்கு என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல, I'm really sorry. So official update அடுத்தது எப்போ வருதோ அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.